சொத்து குவிப்பு வழக்கில் இன்னும் ஒரு வாரத்திற்குள் தீர்ப்பு அறிவிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் அதிரடியாக அறிவித்துள்ளது. ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளிகளாக sasikala, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோரும் இணைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் ஜெயலலிதா மறைவை அடுத்து அவரை நீக்கி மற்ற 3 பேர் மீதும் அந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. 2 மாதங்களுக்கு முன்னரே சொத்து குவிப்பு வழக்கின் இறுதி விசாரணை முடிவடைந்துள்ள நிலையில் தீர்ப்பின் தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் sasikala முதல்வராக தேர்வான நேற்று ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது இன்னும் ஒரு வாரத்தில் சொத்து குவிப்பு வழக்கின் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. இத்தனை நாட்களாக அறிவிக்காமல் கிடப்பில் போடப்பட்டிருந்த தீர்ப்பு மிகச்சரியாக sasikala முதல்வராக தேர்வானதும் அறிவிக்கப்படவுள்ளதாக செய்தி வெளியாகியிருப்பதில் அரசியல் முடிச்சுக்கள் உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தீர்ப்பு சசிகலாவிற்கு எதிராக வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மத்திய அரசுடன் ஒத்துழைத்து செயல்பட்ட பன்னீர்செல்வத்தை அவசர அவசரமாக ராஜினாமா செய்ய வைத்து தமிழக மக்கள் அதிருப்தியுடன் இருக்கும் sasikala தமிழக முதல்வராக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதை மத்திய அரசு விரும்பவில்லை என கூறப்படுகிறது. சசிகலாவிற்கு செக் வைப்பதற்காகவே சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு குறித்த அறிவிப்பு இப்போது வெளியாகி உள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையை தயார் செய்து வைக்குமாறு மத்திய அரசு கர்நாடக மாநில சிறைத்துறைக்கு ரகசிய உத்தரவு பிறப்பித்து உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.